எதுக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்க போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பற்றிய ராசி பலன்கள் எல்லாத்துலேயுமே படிச்சுட்ருப்பீங்க. ஒரு புக்குன்னு இல்லாமல் எல்லா புக்கையும் படிப்பீங்க. ஒரு ஜோசியர் விடாமல் எல்லா ஜோசியர் போடுற போஸ்ட்டையும் பார்ப்பீங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எவ்வளோ மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்கள் எல்லா ராசிக்காரங்களுக்குமே அதிகமாக இருக்குது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எந்த இதில் பிறக்குது, எந்த ராசியில் பிறக்குதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வியாழக்கிழமை பிறக்குது. இந்த வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கும் பொழுது என்ன நட்சத்திரத்தில் பிறக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது விருச்சிக ராசியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்குது. ஸோ இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தோல்வி, மன கஷ்டம் இது மட்டுமே சுமன் தொ துணையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கலவரத்தில் இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னும் என்ன பிரச்சனையை கொண்டு வர போதோ அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் இருக்கும். ஸோ அந்த குழப்பம் வேண்டாம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இப்போது ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். ஸோ இதில் எந்த ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனாக சொல்லணுன்னா இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. காரணம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கும் பொழுது குரு பகவான் வந்து அவரோட என்ன சொல்றது, அவ வந்து அவரோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவரோட கட்டத்தை பார்க்குது. குரு வந்து மிதுனத்தில் உட்காந்துட்டு தான் ராசியை பார்க்கறது ரொம்ப சிறப்பான ஒன்று. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கும் பொழுது சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. ஸோ அதனால் இந்த தனுசு ராசிக்காரங்க, அதாவது இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஸோ உங்களுடைய அழகு கொஞ்சம் அதிகரிக்கும். என்ன அழகுக்கும் ராசிக்கும் எந்த சம்மந்தம் இருக்கான்னு ஆமாம் இருக்குது. ஸோ உங்கள் ராசியில் சந்திரனோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கும் போது நீங்கள் அழகில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க, பியூட்டி கான்சென்ட்ரேட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் கான்ஷியஸாகவும் இந்த தனுசு ராசிக்காரங்க மாறிடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னும் போது மகர ராசிக்காரங்களில் யாருன்னா இந்த போலீஸ் உத்தியோகம் வேணும், அதே மாதிரி டாக்டர் ஆகணும், நர்ஸ் ஆகணும் அப்படின்னு இருக்க விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே இந்த படிப்பு, அதாவது நான் வந்து டாக்டர் ஆகணும், நான் நீட் எக்ஸாம் எழுதுறேன், நான் நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவேனா அப்படின்னு குழப்பம் இருக்குன்னா தெளிவாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மகர ராசிக்காரங்களில் நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டராக படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏற்படுத்தி கொடுக்கப்படுது. மன்னிக்கவும், சாரி, கால் வந்துச்சு. நான் வந்து லைவ் வந்து ஃபோனில் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ கால் வந்ததால் தடங்களுக்கு மிகவும் வருந்துறேன், சரிங்களா? ரொம்ப கவலை, சாரி. ஸோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவாக பார்த்துட்ருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு விஷயம் பண்ணணும், பரிகாரம் பண்ண வேண்டிய ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. இந்த தான் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸாக இருக்கக்கூடிய இல்லை வந்து சொந்த பந்தத்தில் கும்பராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து திருநள்ளாறு ஒரு முறை போயிட்டு வரணும். அதே மாதிரி அவங்க திருப்பாம்புரமும் காளாஸ்திரியும் ஒரு முறை போயிட்டு வருவது வந்து சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா இந்த தடங்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கும் பொழுது அவங்களோட வீட்டில் கும்ப அதாவது கும்பராசியில் வந்து சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காரு. ஸோ அதனால் என்ன ஆகும்னா அவங்க எடுத்து வைக்கக்கூடிய மு முயற்சிகளுக்கு வந்து தடைகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பரிகாரம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக திருநள்ளாறு போயிட்டு வரணும். இல்லைன்னா வந்து அருகாமையில் உள்ள நவகிரகங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் நெல்லெண்ணெய் தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வருவது நல்லதாக இருக்கும். அதுக்கு அடுத்து பரிகாரம் செய்யக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேது சொல்லலாம். சாரி, கேது இருக்கக்கூடிய சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசியில கேது இப்போது சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசிக்காரங்க வந்து பரிகாரம் பண்ணக்கூடிய ராசியாக இருக்கிறாங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்களும் வந்து அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமையில, செவ்வாய்க்கிழமையில, வெள்ளிக்கிழமையில துர்கைக்கு விளக்கேற்றுறது நல்லதாகவே இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ரிஷபம் மேஷம் பரிகாரம் செய்யணும்னு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கன்னியா ராசிக்காரங்க. ஸோ கன்னியா ராசிக்காரங்க இது வரைக்கும் இடம் இல்லை, வீடு இல்லை, ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஓகே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அருகாமையில், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருன்னா கன்னியா ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவுமே இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் போடலாம்ல, நான் சொல்கிற விஷயங்கள் யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும். ஸோ உங்கள் சந்தேகங்கள் கேட்கலாமே, ஏன் சந்தேகங்கள் வரலை? ஏன் கமெண்ட்ஸ் காட்ட மாட்டேங்குது? யாருமே கமெண்ட்ஸ் பண்ணலையா? வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்ஸ் பண்ணலாமே. டாப் ஃபேன்ஸ் இல்லை. எசக்கி ராஜாஜி அவர் மட்டும்தான் இருக்காங்க லைனில். ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட்லேருந்து இருக்காங்க, இசக்கி ராஜா. ஸோ லைக் போடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணி இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு கேட்கலாம். அடுத்தபடியாக நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் யார் என்னென்ன பரிகாரம் பண்ணால் லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நான் இன்னும் நிறைய தேவையான விஷயங்கள் நிறைய உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் பேசுகிற விதம் இன்னும் முன்னேற்றம் பண்ணிக்கணும், நான் பேசுகிறத இன்னும் சிறப்பாக மாற்றிக்கணும், பேச வந்த விஷயத்த மட்டும் சொல்லணும் அப்படி விரும்பினாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ உங்களோட நான் ராசியை கூட கமெண்ட் பண்ணலாம். ஸோ அதனால் நான் உங்களுக்கான பலனை என்னால் சொல்ல முடியும். ஓகே, நன்றி. இதுக்கப்புறம் லைவ் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் வரும். நன்றி.